ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வுடன் வாழ வந்து வரலட்சுமி வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம். அதை எப்படி செய்கிறது, என்ன மாதிரி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் தங்களுடைய வீட்டில் வந்து கலசத்தை வைத்து அதை மகாலட்சுமியாக வந்து பாவித்து வழிபாடு செய்வார்கள். அவ்வாறு கலசத்தை வைக்கும் பொழுது வந்து கலச செம்புக்குள் வந்து சில முக்கியமான பொருட்களை வந்து போடுவார்கள். கலசம் வைத்து வழிபடாதவர்களோ அல்லது வரலட்சுமி பூஜை செய்யும் வழக்கம் இல்லாதவர்களோ சாதாரணமாக வந்து மகாலட்சுமி தாயாரின் படத்தை வைத்து இந்த மூன்று பொருட்களை வைத்து வழிபட்டாலே மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து அனைத்து விதமான செல்வங்களையும் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த வருடம் வரலட்சுமி விரதம் என்பது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வருகிறது. அன்றைய தினம் வந்து ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளியும் கூட. மேலும் அன்று வந்து ஏகாதசி தேதியும் வருகிறது. அதோடு மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைய தினம் வந்து மூல நட்சத்திரம் வருகிறது. மூல நட்சத்திரம் என்பது வந்து சரஸ்வதிக்கு தேவிக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஆடி வெள்ளி என்பது வந்து அம்மனுக்கு அன்றைய தினம் வந்து வரலட்சுமி விரதம் என்பதால் லட்சுமிக்கு மூல நட்சத்திரம் என்பதால் சரஸ்வதிக்கு என்று மு முப்பொரு தேவிகளையும் வந்து வழிபடுவதற்கு வந்து உகந்த தினமாகவும் அன்றைய தினம் திகழ்கிறது. அன்றைய தினத்தில் வந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து எழுந்து சுத்தமாக வந்து குளித்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். அன்று மாலை ஆறு மணிக்கு வந்து கலசம் வைத்து வழிபடுவ வழிபடுபவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து வைத்து வழிபடுபவராக இருக்கும் பட்சத்தில் அவர்களை வந்து வழக்கப்படி வந்து கலசத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அப்படி கலசம் வைத்து வழிபடும் பழக்கம் இல்லாதவர்கள் என்ன செய்யுங்கன்னா புதிதாக ஒரு வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் நீங்களும் நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் படத்தை வந்து எடுத்து ஒரு மனை பலகையின் மேலே வந்து வைக்க வேண்டும். அவருக்கு முன்பாக வந்து ஒரு வாழை இலையை விரித்து தங்களால் இயன்ற பிரசாதங்களை வந்து நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். மேலும் வந்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் என்று வைப்பதுடன் ஜாதிக்காய், மாசிக்காய், நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி இந்த மூன்றும் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்யுங்கள். குறைந்தது வந்து ஒன்றாவது வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இந்த ஜாதிக்காயும் மாசிக்காயும் அனைத்தும் வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இது மிகப்பெரிய ஒரு வசிய பொருளாகவும் அதே சமயம் வந்து மருத்துவ குணம் மிகுந்ததாகவும் காணப்படுகிறது. மேலும் வந்து நெல்லிக்காய் என்பது மகாலட்சுமிக்கு உரிய தேவகனியாகவும் கருதப்படுகிறது. இது மூன்றையும் வந்து நம்ம வீட்டில் வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் நீங்கும். குடும்ப அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். அதோடு வந்து பதினாறு செல்வங்களையும் பெற்று சிறப்புடன் வாழவும் முடியும் அப்படின்றதையும் நான் கூறிக்கொண்டேன். எல்லாரும் வந்து இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்கள் இந்த மாதிரியும் செய்து பாருங்க. நீங்களும் பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீங்க அப்படின்னு கூறிக்கொள்கிறேன்.